கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கவுள்ள நிலையில் பெங்களூரில் நேற்று வரலாறு காணாத மழை பெய்துள்ளது. அதாவது நேற்று அதிகபட்சமாக 111.1 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது ஜூன் மாதத்தில் ஒரே நாளில் பெய்த அதிகபட்ச மழையின் அளவாகும். 1891ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் தேதி பெங்களூரில் 101.6 மில்லி மீட்டர் மழை பதிவான நிலையில் 133 ஆண்டு கால சாதனை நேற்று முறியடிக்கப்பட்டது. பெங்களூருவில் அதிகபட்சமாக ஹம்பி நகரில் 110.50 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வழிகாட்டுதலின்படி நெல்லை நீர்வளம், விக்கிரமசிங்கபுரம் நகராட்சி துணையோடு மொத்தம் 21 நாட்களுக்கு பாபநாசம் தாமிரபரணி ஆற்றில் கோடைக்கால தூர்வாரும் தூய்மைப் பணி நடைபெற்றது. இந்த பணியின் போது யானைப்பாலம் முதல் தலையணை வரை நதிவழி 3 கிலோமீட்டர் தூரம் நீரில் மூழ்கிக் கிடந்த துணிகள் அகற்றப்பட்டன. துணிகளோடு பலவகையான கழிவுகளும் வெளியேற்றப்பட்டன. அவ்வாறு அகற்றப்பட்ட கழிவு துணிகளை மூட்டைகளாக கட்டி நகராட்சி வாகனங்களில் ஏற்றி குப்பை கிடங்குக்கு கொண்டு செல்லப்பட்டது. 21 நாட்களில் ஆற்று நீரிலிருந்து டன் கணக்கில் கழிவு துணிகள் மட்டுமின்றி 325 கிலோ பாட்டில்கள், 550 கிலோ செருப்புகள், 2445 கிலோ சோப்பு, சேம்பு, பேக்கிங் கவர், பாலிதீன் பைகள், மாலை உள்ளிட்ட கழிவுகளும் 699 கிலோ சுட்ட கலயங்கள், 23.5 டன் வெட்டி அகற்றப்பட்ட முட்செடிகள் அகற்றப்பட்டுள்ளது. அதிகளவில் துணிகள் அகற்றப்பட்டுள்ளதால் தற்போது தண்ணீரின் pH அளவு குறைந்துள்ளது, மாசுபாடும் குறைந்துள்ளது, நீர் சுத்தமாக காணப்படுகிறது. துணிகள் அதிகம் எடுத்ததால் மீன்கள் கொண்டாட்டமாய் நீரில் துள்ளுவதை காண முடிகிறது.
தேர்தலின் போது அரசியல் கட்சியினர் வாக்காளர்களுக்கு பணம், நகை, பரிசுப் பொருட்களை வழங்குவதை தடுக்க அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை எடுத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி வரை 1100 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரொக்கம் மற்றும் தங்க நகைகளை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது பறிமுதல் செய்யப்பட்ட தொகையை விட 182% அதிகம். அந்த தேர்தலில் 390 கோடி ரூபாயை வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்திருந்தனர். இதில் டெல்லி, கர்நாடகா, தமிழகம் ஆகிய 3 மாநிலங்களில் அதிகளவில் ரொக்கம், நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. டெல்லி, கர்நாடகாவில் தலா 200 கோடி ரூபாய்க்கும் அதிகமாகவும், தமிழகத்தில் 150 கோடி ரூபாய்க்கும் அதிகமாகவும் ரொக்கம் மற்றும் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஆந்திரா, தெலங்கானா, ஒடிசா ஆகிய மாநிலங்களில் மொத்தம் 100 கோடி ரூபாய்க்கு மேல் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்று வருமான வரித்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
இஸ்ரேல் நாட்டு பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் மாலத்தீவுகளுக்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டைச் சேர்ந்த அமைச்சர் அலி இசான் அண்மையில் அறிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து இந்தியாவில் உள்ள கடற்கரை நகரங்களுக்கு சுற்றுலா வருமாறு இந்தியாவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்தியாவின் லட்சத்தீவுகள், கேரளாவில் உள்ள கடற்கரை நகரங்கள், கோவா, அந்தமான், நிகோபார் தீவுகளுக்கு இஸ்ரேல் நாட்டு மக்கள் சுற்றுலாவுக்கு வரலாம் என்றும் இஸ்ரேல் தூதரகம் அழைப்பு விடுத்துள்ளது.
சென்னை மியூசிக் அகாடமியின் advanced school of Carnatic music பள்ளியில் கர்நாடக இசை வாய்ப்பாட்டில் அட்வான்ஸ்டு டிப்ளமோ படிப்பு வழங்கப்படுகிறது. 3 ஆண்டு காலம் கொண்ட இந்த உயர் டிப்ளமோ படிப்பு ஆண்டுக்கு 2 செமஸ்டர்களை கொண்டது. இப்படிப்பில் வரும் 2024-25 கல்வி ஆண்டில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. +2 முடித்தவர்கள் இதில் சேரலாம். வயது 18 முதல் 30க்குள் இருக்க வேண்டும். வர்ணம், கீர்த்தனை பாடத் தெரிந்திருக்க வேண்டும். அதோடு மனோதர்ம சங்கீத அறிவும் அவசியம். இதில் சேர விரும்புவோர் விண்ணப்ப படிவத்தை மியூசிக் அகாடமியின் இணையதளத்தில் www.musicacademymadras.in இருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பத்தையும் சுய விவரத்தையும் music@musicacademymadras.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு ஜூன் 25 இம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். வகுப்புகள் ஜூலை மாதம் தொடங்கும். வாரத்தில் திங்கள் முதல் வெள்ளி வரை இசை வகுப்புகள் நடைபெறும். சேர்க்கை தொடர்பான கூடுதல் விவரங்கள் அறிய 0442811223 1, 28115162, 28116902 ஆகிய தொலைபேசி எண்களிலோ தொடர்பு கொள்ளலாம்.
ஜப்பான் நாட்டின் புதிய துணை தூதராக பதவியேற்றுள்ள டகாஷி முனியோவுக்கு சென்னையில் நேற்று வரவேற்பு அளிக்கப்பட்டது. சென்னை மயிலாப்பூரில் இந்திய ஜப்பானிய தொழில் மற்றும் வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்வில் இந்திய ஜப்பானிய தொழில் மற்றும் வர்த்தக சபை சார்பில் ஜப்பான் துணை தூதருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற 40 மணிநேர கோடைக்கால வகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு துணை தூதர் டகாஷி சான்றிதழ்களை வழங்கினார்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 79 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6,745 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 53,960 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் 20 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.